சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம் தோகை மயில் மீதமந்த சுந்தரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அதிப அதிப சிந்தனை செய் நெஞ்சமே நெஞ்சமே. ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அதிப சிந்தனை செய் நெஞ்சமே நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே வேல்வேல் முன்னமே. ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே வேல்வேல் முன்னமே வேல்வேல் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சுட்ட திரு நீரெடுத்து தொட்டை கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம் கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு, கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் யாருமே. பரங்குன்று வளர் குகனோடு தாங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. கந்தனடியே நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் யாருமே. பரங்குன்று வளர் குகனோடு தாங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சுட்ட திரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். வேல்வேல் சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். வேல் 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 வெற்றி வேல் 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 வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம்.